வணக்கம் FRIENDS, நம்ம இன்றைக்கி மீதமான பரோட்டாவில் எப்படி கொத்து பரோட்டா பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு வெங்காயம், தக்காளி, பரோட்டாவை பிச்சு போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் போட்டு இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட போகிறேன். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் FRIENDS. கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுத்து ஆனியன் சேர்க்கணும். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம் FRIENDS. ஆனியன் நீங்கள் எவ்வளோ பரோட்டா வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தான் இருக்குது, அதனால் கம்மியாக தான் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆனியன் போட்டுட்டேன். நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பரோட்டா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கம்மியாக இருக்கிறதுனால 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். போட்டாச்சு. நல்லா வதக்குங்க. உங்களுக்கு வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். வதங்கிடுச்சிங்களா? இதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியண்ட் கருவேப்பிலை. நம்ம கொத்து வெளியில் வாங்கிட்டு வந்தோம்னா அதை ஓப்பன் பண்ண உடனே இந்த கருவேப்பிலை ஸ்மெல்லு தான் வரும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கருவேப்பிலையை அலசி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்சுருக்க பரோட்டாவை தான் சேர்க்க போகிறோம். வெளியில் போய் வாங்கினா நம்மளுக்கு 100 ரூபா, 150 ரூபா சொல்லுவாங்க. பார்த்திங்களா, ஆட் பண்ணியாச்சு. இப்போது வீட்லேயே மீந்துருச்சு, அதனால் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வெறும் பரோட்டா புதுசாக வாங்கிட்டு வந்து கூட அப்படியே பண்ணிக்கலாம். ஏன்னா பரோட்டாவாக வாங்கும்போது உங்களுக்கு கம்மியான காஸ்ட் இருக்கும். இதுவே கொத்து பரோட்டாவாக நீங்கள் கேட்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இது வந்து 100 ரூபா, 150 ரூபா சொல்லுவாங்க. பாருங்கள் FRIENDS, அந்த பரோட்டா போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் முட்டை ஆட் பண்ணணும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் கொத்து பரோட்டா அப்படின்னாலே. சால்னா நேற்று வாங்கிட்டு வந்ததில் மீதி இருந்த சால்னா FRIENDS, அது நான் அதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். மீதி இருந்ததை சரி நாளைக்கு கொத்து பண்ணலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், சால்னா ஊற்றிருக்கேன். இந்த சால்னா, அந்த பரோட்டா, அந்த கருவேப்பிலை, இந்த வெங்காயம், தக்காளி இதுக்கெல்லாம் சேர்ந்து அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்கு வரும். பார்த்திங்களா, நல்லா வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு முட்டை எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் 3 தான் இருக்கிறதுனால ஒரு முட்டை தான் ஆட் பண்ண போகிறேன். போதும், அதுவே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் FRIENDS. வெளியில் வாங்கி கொடுக்காம நீங்கள் நிறைய பரோட்டா வாங்கிட்டு வந்து வீட்டிலையே செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒரு முட்டை ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். அந்த முட்டை, அந்த பரோட்டா இதெல்லாம் ஒன்றாகி ஒரு நல்ல ஃப்ளேவர், ஒரு நல்ல இதுக்கு வரும் பாருங்கள். நான் நல்லா வதக்கிட்டேன். இதை அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் இது ஃபைனல் ஸ்டேஜஸ் நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? Thank you friends.